இளையோர் எழுச்சி தினத்தை முன்னிட்டு கும்பகோணத்தில் நடைபெற்ற மாரத்தான் ஓட்டத்தில் 1500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஆகஸ்ட் 12ஆம் தேதி சர்வதேச இளைஞர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி கும்பகோணம் அருகே மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் போட்டியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். தாராசுரம் பேருந்து நிறுத்தத்தில் துவங்கிய இந்த போட்டி காய்கறி சந்தை, தாலுகா காவல் நிலையம், மொட்டை கோபுரம் வழியாக சென்று இதயா கல்லூரியில் நிறைவடைந்தது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.